Bigg பாஸில் இந்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் இல்லையா? ஸோ ஃப்ரீ டாஸ்க் அப்படின்னாவே பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுப்பாங்க. ஸோ ஒரு நாளைக்கு மூணு பேர் அப்படி இல்லைன்னா நாலு ஃபேமிலி வந்து உள்ளார வருவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமாவோட ஃபேமிலி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வராங்க. ஸோ பூர்ணிமாவோட ஃபேமிலியில் பூர்ணிமாவோட அம்மாவுக்கு மாயாவை ரொம்பவுமே பிடிக்கும். அதே டைமில் விஷ்ணு இப்போவே பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு பூர்ணிமா இல்லாத சமயத்தில் பூர்ணிமாவை என்னெல்லாம் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது பார்க்குற நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக பூர்ணிமாவோட ஃபேமிலியும் விஷ்ணு பேசுனதெல்லாம் பார்த்துருப்பாங்க. ஆனால் இப்போ விஷ்ணு பூர்ணிமா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ கண்டிப்பாக இதை வந்து பூர்ணிமாவோட பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமாவுக்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம விஷ்ணு நேற்றே பயப்பட ஆரம்பிச்சிட்டாப்புல. உங்கள் ஃபேமிலி வந்து ஏதாச்சும் என்னை பற்றி சொன்னால் நீ ஒன்றும் பேசாத, அப்படியே அமைதியாக இரு அப்படிங்கிற மாதிரி வந்து பூர்ணிமா கிட்ட சொல்லியிருந்தார். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம விஷ்ணு வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாப்புல இல்லையா? ஸோ கண்டிப்பாக விஷ்ணுவை பற்றி பூர்ணிமாவோட ஃபேமிலியில் பேசுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.